Back to my channel தமிழ் உலகம் TNPSC. So நம்ம நிலையில் பார்த்தீங்கன்னா TNAHD-கால்நடைபராமரிப்புத்துறை இன்டர்வியூ அப்படின்றது வந்து கம்மிங் வீக்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இன்டர்வியூ அப்படின்றது நடக்குது. அதற்கான கால் லெட்டர் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து ரிசீவ் ஆகிட்டே இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமாக இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனல் சார்பாக வந்து ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து வந்து TNAHD சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வந்து கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 இயர்ஸாகவே கண்டினியூவாக இந்த TNAHD சம்மந்தமான RTI இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து நமக்கு சிஎம்செலுக்கு போகிற பெட்டிஷனாக இருக்கட்டும், TNAHD communicate பண்ணி போட்ட வாய்ஸ் காலாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டுருக்கோம். இந்த TNAHD கால்நடை பராமரிப்பு உதவியாளர் மற்றும் கால்நடை ஆய்வாளர் கிரேடு 2 இது இரண்டுமே வந்து நம்ம ரெகுலர் அப்டேட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த நேரத்தில் நமக்கு இந்த TNAHD கால்நடை பராமரிப்பு உதவியாளர் ஒரு மாவட்டத்துக்கான இன்டர்வியூ அப்படின்றது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில். திண்டுக்கல் மாவட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கால் லெட்டர்லாம் ரிசீவ் ஆயிருக்கு. ஈரோடு மாவட்டத்துக்கு இந்த வீக்கெண்டு, இந்த மந்த் எண்டுக்குள்ளார வந்து கண்டிப்பாக கால் லெட்டர்ஸ் வந்துருன்ற மாதிரி அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. அதேமாதிரி ஒரு ஒரு மாவட்டமாக வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அதேமாதிரி அப்பாயின்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன அப்டேட் அப்படின்றதும் நான் கேட்டுட்டு சொல்கிறேன் உங்களுக்கு இன்றைக்கி டுடே. ஏன்னா வந்து நிறைய மாவட்டங்களில் இன்டர்வியூ முடிஞ்சிருக்கு. ஓவராலாக எல்லா மாவட்டத்துக்கும் முடிச்சு தான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்களா இல்லை வந்து இண்டிவிஜுவலாக போடுவாங்களான்றதையும் இன்றைக்கி நம்ம வந்து கேட்டு சொல்லிடலாம். அதே மாதிரி கால்நடை ஆய்வாளருக்கான அந்த சிலபஸ் பேட்டர்ன் என்ன, தேர்வு நடைமுறை என்னன்றதெல்லாம் சிஎம்சிலுக்கு பெட்டிஷன் போட்டிருக்கேன். ஸோ 1 மந்த் ஆகுது, இது வரைக்கும் நமக்கு ரிப்ளை லெட்டர் இது வரைக்கும் வரல. ஸோ அது சம்மந்தமாகவும் அப்டேட் நான் கேட்டு சொல்கிறேன். ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இன்டர்வியூக்கு தேவையான சில இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தமிழகத்தில் உள்ள அப்பாயின்மெண்ட்ஸ், அப்புறம் ஆல் ஓவர் இந்தியாவில் என்னென்ன மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு யார் யாரெல்லாம் பதவியில் இருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை ஜிகே கேள்வியாக வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்கலாம். ரெண்டாவது, இந்த கால்நடைத்துறை சம்மந்தமாக இருக்கிறதுனால கால்நடை வளர்ப்பாளர்கள்ட்ட நீங்கள் அந்த கால்நடையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே பெட்டர்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எடுத்தவுடனே எல்லாருமே வந்து அங்கே போயிட்டு மாடை பிடிச்சி கட்டுறதோ இல்லை வந்து எந்த ஒரு ப்ராக்டிஸுமே இல்லாமல் நீங்கள் போயிட்டு மாடுக்கிட்ட எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா உங்ககிட்ட ஒரு மாடை கொடுத்து வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லலாம், இல்லை வந்து அந்த மாடை அவுத்துட்டு வாங்கன்னு சொல்லலாம், இல்லை மாடை உங்ககிட்ட வந்து அதை அதோட பிஹேவியர் எப்படி இருக்குன்றதை கூட ட்ரீட் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு அனுபவம் இல்லாமல் நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு ஓகே, நான் அது வந்து கன்வீனியண்ட்டாக நினைக்கிறேன், எப்படியா இருந்தாலும் அதோட தானே இந்த ட்ராவல் பண்ண போகிறோம், அதனால் இதுக்கு நான் வந்து ஃபுல் எஃபோர்ட்டாக இருக்கேன், நான் வந்து டேரெக்டாக வந்து இதை பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த இன்டர்வியூ வந்து அதை அட்டன் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் கிராஜுவேட்ஸாக இருப்பீங்க, போஸ்ட் கிராஜுவேட்டாக இருப்பீங்க, நிறைய பேர் டீச்சிங் லைனில் கூட இருப்பீங்க. இருந்தாலும் இந்த கால்நடைத்துறை சம்மந்தமாக கண்டினியூவாக இதுக்கு முன்னாடி இந்த இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நடந்து நிறையா மாவட்டத்தில் வந்து ஹோல்ட் ஆகிருக்கு, நிறைய மாவட்டத்துக்கு கம்ப்ளீட்டாக ஆகிடுச்சு, இன்னும் அப்பாயின்மெண்ட் மட்டும் தான் பண்ணலை. ஸோ இந்த கால்நடை உதவியாளர் பணியிடத்துலேருந்து ப்ரமோஷன் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு பேசிக் பணிக்காக ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போகிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். இருந்தாலும் எஃபோர்ட் எடுத்து நீங்கள் அந்த விஷயத்துக்காக போகிறீங்க. அதனால் உங்களுக்கான நடக்கிற அங்கே ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டோ இல்லை வந்து இன்டர்வியூவோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக வந்து பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து கைடன்ஸ் இனிமேல் தரப்போகிறோம். ரெண்டு இந்த இன்டர்வியூ முடிகிற வரைக்கும் கண்டினியூவாக நம்ம சேனலில் வீடியோ இருக்கும். மற்ற மாவட்டங்கள் கூட இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்தியாவின் 15வது குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு. இந்தியாவின் 14வது துணை குடியரசுத் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஜெகதீப் தங்கர். ஸோ இப்போ இருக்கிற 14வது துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர். இந்தியாவின் முப்படை தலைமை தளபதி வந்து அனில் சௌகான் அவர்கள் தான் வந்து முப்படை தலைமை தளபதி. இந்தியாவினுடைய விமானப்படை தளபதி விவேக் ராம் சௌத்ரி. அடுத்து இந்திய கடற்படையின் தளபதி ஹரிகுமார். இந்திய இராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் SK Haldar. இந்திய இராணுவத்தின் முதல் பெண் போர் விமானி 26 வயதான அபிலாசா பராக். தமிழ்நாட்டின் ஆளுநர் RN Ravi. தமிழ்நாட்டின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா. தமிழகத்தின் புதிய டிஜிபி சங்கர் ஜிவால். தமிழ்நாட்டின் தற்போதைய சபாநாயகர் எம் அப்பாவு திமுகவை சார்ந்தவர். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தனஞ்சய யஷ்வந்த் சந்திரசூட். ஸோ சந்திரசூட் அவர்கள் தான் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள். அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருப்பவர் வந்து சஞ்சய் வி கங்காபூர்வாலா. அடுத்து வந்து இஸ்ரோ தலைவர். ஸோ இஸ்ரோவினுடைய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா எஸ் சோம்நாத். ஐக்கிய நாடுகள் அவையின் பொதுச் செயலாளர் அந்தோனியா குத்தேரசு. ஸோ எதை வேணாலும் கேட்கலாம் அவங்க. அதனால் இது கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கிறது நல்ல விஷயம் அப்படின்றது. இது வரைக்கும் இன்டர்வியூஸில் இந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்து கேட்பாங்க. ஸோ இஸ்ரோவினுடைய தலைவர் யாருன்னு கேட்கலாம், அவர் கால்நடைத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்கலாம். ஸோ தமிழகத்தினுடைய குடியரசுத் தலைவர் யார், துணை குடியரசுத் தலைவர் யார், தமிழகத்தினுடைய சபாநாயகர் யார், முதலமைச்சர் யாருன்னு கூட வந்து கேட்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்வியாக இருந்தாலும் அது உங்களுக்கு எப்படி வருது, நிறைய பேர்லாம் மாற்றி சொல்கிறாங்க. முதலமைச்சரே இன்னும் நிறைய பேர் சேஞ்சை வந்து மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அதனால் அதில் கூட வந்து டக்குன்னு நம்மக்கிட்ட ட்விஸ்ட் பண்ணி எதை வேணாலும் கேட்கலாம். 16வது நிதிக்குழுவின் தலைவராக அரவிந்த் பனகாரியாவை மத்திய அரசு நியமித்தது. நிதி ஆயோக்கின் புதிய தலைவர் PR Subramaniam. இந்திய ரிசர்வ் வங்கியின் கவர்னர் சக்தி காந்ததாஸ். இந்தியாவின் தலைமை அட்டார்னி ஜெனரல் வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா R Venkataramani. இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து ராஜ்நாத் சிங். உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித்ஷா. வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சர் நரேந்திர சிங் தோமர். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர். கல்வி அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா திரு தர்மேந்திர பிரதான். இவங்கெல்லாம் வந்து மத்திய அரசில் உள்ளவங்க. ஸோ என்ன நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தர்மேந்திர பிரதான்னு சொல்கிறாங்கன்னு நினைக்க வேணாம். ஸோ இது ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மத்திய அரசினுடைய அமைச்சரவை பட்டியல். சிறுபான்மையினர் விவகாரங்கள் அமைச்சர் வந்து முக்தார் அப்பாஸ் நக்வி. ஊரக மேம்பாட்டு அமைச்சர் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் வந்து திரு கிரிராஜ் சிங்கர். ஜல்சக்தி அமைச்சர் ஸ்ரீ கஜேந்திர சிங் ஷெகாவத். தகவல் தொழில்பரப்புத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா திரு அனுராக் சிங் தாக்கூர். இப்போ தமிழகத்தினுடைய அமைச்சரவை பட்டியல் வந்து பார்க்கலாம். மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது நிர்வாகம், இந்திய ஆட்சிப்பணி, இந்திய காவல் பணி, அகில இந்திய பணி, மாவட்ட வருவாய் அலுவலர்கள், காவல், உள்துறை, சிறப்பு முயற்சி, சிறப்பு திட்ட செயலாக்கம், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அமைச்சர். ஸோ என்ன வேணாலும் கேட்கலாம். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள். காவல்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள். எதை வேணாலும் கேட்டு உங்ககிட்ட வந்து டிஸ் பண்ணி கேட்கலாம். அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர். துரைமுருகன் வந்து பார்த்திங்கன்னா திரு நீர்வளத்துறை அமைச்சர். திரு PTR Palanivel Thiagarajan அவர்கள் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர். திரு KN Nehru அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர். ஐ பெரியசாமி அவர்கள் வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர். க பொன்முடி உயர்கல்வித்துறை அமைச்சர். ஸோ இப்போ வந்து அவர் கிடையாது, உயர்கல்வித்துறை அமைச்சர்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கங்க. இப்போ உயர்கல்வித்துறை யார்கிட்ட இருக்குன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏவா வேலு அவர்கள் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர். MRK Panneerselvam வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர். KKSS Ramachandran வந்து பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை. தங்கம் தென்னரசு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர். மின்சாரமும் அவர்கிட்ட தான் இருக்குது. TRB ராஜா தொழில்துறை மற்றும் சட்டத்துறை. எஸ் ரகுபதி சட்டத்துறை. முத்துசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வசதி நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை, ஒதுக்கீடு மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை. R Periyakaruppan KR Periyakaruppan வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறை அமைச்சர். தாமோ அன்பரசன் ஊரக தொழில்துறை அமைச்சர். MP Saminathan Tamil வளர்ச்சித்துறை அண்டு செய்தித்துறை. கீதா ஜீவன் அவர்கள் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர். அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன். ஸோ இவங்க தான் வந்து கால்நடைத்துறைக்கான அமைச்சர். அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர். RS Rajakannappan உயர்கல்வித்துறை அமைச்சர். ஸோ இவங்க தான் வந்து இப்போ ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேலே பார்த்துருந்தோம், பொன்முடி அவர்கள் கிடையாது இப்போ. ஸோ உயர்கல்வித்துறை அமைச்சராக திரு RS Rajakannappan வந்து இருக்காங்க. அவர் தான் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை மற்றும் கதர் மற்றும் கிராம தொழில் வாரியத்துக்கும் அமைச்சராக இருக்கார். கே ராமச்சந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சர். சக்கரபாணி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் அமைச்சர். செந்தில் பாலாஜி அமைச்சர் தான், இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கார். ஆர் காந்தி கைத்தறி ஜவுளித்துறை ஒதுக்கீடு மற்றும் துறை அமைச்சர். மா சுப்பிரமணியம் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை. பி மூர்த்தி வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர். எஸ் சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சர். PK Sekarbabu Hindu சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். CV Meyyanathan சுற்றுச்சூழல் துறை அமைச்சர். CV Ganesan தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். மனோ தங்கராஜ் பால்வளத்துறை அமைச்சர். மதிவேந்தன் வனத்துறை அமைச்சர். கயல்விழி செல்வராஜ் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர். ஸோ இந்த அமைச்சரவை பட்டியலில் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக எல்லா அமைச்சரவையுமே ஒன் செகண்ட் பார்த்துக்கோங்க. நம்ம ரீட் அவுட் பண்ணதை ரிப்பீட் பண்ணி கூட கேளுங்க. தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சியினுடைய எண்ணிக்கை 21 மாநகராட்சி இருக்குது. தற்போதைய மாவட்டங்கள் 38. புதிதாக இன்னும் 7 மாவட்டங்கள் சேர்க்கலை. ஸோ மற்ற மாவட்டத்துக்கு வரும்போது அடிஷ்னல் மாவட்டங்களை பற்றின இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கிறது பெட்டர். நம்ம மற்ற மாவட்டங்கள் கால் லெட்டர் வரதுக்குள்ளே ஜனவரி 26 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாவட்டங்கள் புதிதாக அறிவிக்க போகிறாங்க. ஸோ அடிஷ்னலாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இந்தியாவில் மொத்தம் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள். 8 8ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள். இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் உள்ளன? 25 உயர்நீதிமன்றங்கள் உள்ளன. இந்திய மக்கள் தொகையில் தமிழகம் எத்தனாவது இடத்தில் உள்ளது? 7வது இடத்துல இருக்குது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை வந்து மதுரையில் இருக்குது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2004.
ஸோ நீதிமன்றம் சார்ந்த கேள்விகளாக இருக்குது. தமிழக உயர்நீதிமன்றம் எங்குள்ளது? சென்னை. தமிழக கடற்கரையின் மொத்த நீளம் அளவு 1076 கிலோமீட்டர். ஸோ இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க உங்களுக்கு. கடற்கரையின் மொத்த நீளம் அகலம்லாம் கேட்க மாட்டாங்க. கால்நடை சம்மந்தமாக இருக்கிற கேள்விகள், அமைச்சரவை பட்டியல், அப்புறம் தமிழகத்தில் இருக்கிற அப்பாயின்மெண்ட்ஸு, ரீசெண்ட் அப்பாயின்மெண்ட்ஸு, எந்தெந்த பிளேசஸில் என்னென்ன ஃபேமஸ் இருக்குது, ஸோ இந்திய மக்கள் தொகையில் உள்ள இன்ஃபர்மேஷன், இந்த மாதிரியான கேட்பாங்க. தமிழகத்தில் கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் கண்டிப்பாக வந்து எல்லா இன்டர்வியூலும் வந்து கேட்குறாங்க. கன்னியாகுமரி மாவட்டம் 92.14%. அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் சென்னை. கடலோர மாவட்டங்கள் எத்தனைனா 13 மாவட்டங்கள் கடலோர மாவட்டங்களாக இருக்குது. துறைமுகங்கள் வந்து 12 துறைமுகங்கள் இருக்குது. ராஜ்யசபாவின் எண்ணிக்கை வந்து 18. தமிழகத்தில் உள்ள ராஜ்யசபாவின் எண்ணிக்கை 18. லோக்சபாவினுடைய எண்ணிக்கை 39. 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. அடுத்து தமிழகத்தில் குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாவட்டம் தருமபுரி மாவட்டம். குறைந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா எழுத்தறிவு தருமபுரி, அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி. குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் பெரம்பலூர். சதுர கிலோமீட்டர், அதாவது தமிழகத்தில் நெருக்கம் கொண்ட மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை. தமிழகத்தில் மிக குறைந்த மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் நீலகிரி. தமிழகத்தில் மிக குறைந்த பெண்கள் கொண்ட மாவட்டம் வந்து தருமபுரி. தமிழகத்தில் கல்வி அறிவு எவ்வளவு சதவீதம்னா 80%. தமிழகத்தின் காடுகளின் பரப்பளவு 17.58%. தமிழகத்தின் மாநில விலங்கு வரையாடு. கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்பாங்க. தமிழகத்துடைய மாநில விலங்கு எது அப்படின்னு சொல்லிட்டு வரையாடு. ஸோ இது எந்த இடத்துல இருக்குன்னு கூட வந்து கேட்கலாம். தமிழகத்தின் முக்கிய துறைமுகங்கள் எது? சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. தமிழகத்தின் சமத்துவபுரம் தொடங்கப்பட்ட மாவட்டம் மதுரை, மேலக்கோட்டை, ஆண்டு 1997. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள இன்ஃபர்மேஷனையும் கூடுதலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே பெட்டர். திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி கோயில் இருக்குது. ஸோ பழனி கோயில் பற்றி, அப்புறம் அந்த சைடு சரௌண்டிங்கில் இருக்கிற கொடைக்கானலுடைய உயர்ந்த சிகரம் எது, இந்த மாதிரிலாம் வந்து கேட்கலாம். தமிழகத்தினுடைய உயர்ந்த சிகரம் அந்த மாதிரி இருக்கிற கேள்விகளை வந்து கேட்பாங்க. அப்புறம் வந்து மலைகளின் இளவரசி, மலைகளின் ராணி, இந்த மாதிரியான கேள்விகள் கூட இந்த இன்டர்வியூவில் வந்து கேட்கலாம். அது மாதிரி கால்நடைகளை பற்றின நிறைய கேள்விகளை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணுறோம். தமிழ்நாட்டின் மாநில நடனம் பரதநாட்டியம். ஸோ இந்த மாதிரியாக இருக்கிற கேள்விகளை நல்லா ஒரு ஒன் செகண்ட் வந்து ரீட் அவுட் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்டர்வியூ நல்லா பெஸ்ட்டாக பண்ணலாம். ஸோ கால்நடை சம்மந்தமான கேள்விகள் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.